Akilam மீடியாவின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் பாலஸ்தீனர்களை கட்டாய இடமாற்றம் செய்யும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் நெதன்யாகுவினுடைய திட்டம் அரபுலக நாடுகள் மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. இதுவரை இல்லாத அளவுக்கு அரபுலக நாடுகளினுடைய தலைவர்கள் உடனடியாக ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கைக்கு எதிராக தங்களுடைய கருத்துக்களை பெரிய அளவில் பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ட்ரம்பினுடைய கருத்துக்கள் தொடர்பாக நெதன்யாகுவிடம் வினாவிய போது அவர் ஒரு இடத்தில் குறிப்பாக சவுதி அரேபியா, இஸ்ரேல் போன்ற நாடுகளை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதனூடாக அரபுலகில் இஸ்ரேலுக்கு என்று ஒரு தனி இடத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக ட்ரம்ப் பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். அவருடைய கடந்த ஆட்சியிலும் கூட ஆபிரகாம் ஒப்பந்தம் என்று சவுதி அரேபியா மற்றும் பல்வேறுபட்ட அரபுலக நாடுகளுடன் இஸ்ரேலை தூதரக உறவுகளை ஏற்படுத்த வைத்து இஸ்ரேலையும் அரபுலக நாடுகளில் ஒரு முக்கியமான இடத்துக்கு கொண்டு வரக்கூடிய பல நகர்வுகளை மேற்கொண்டிருந்தார். ஆனால் மத்திய கிழக்கில் இஸ்ரேலின் உடைய பாலஸ்தீனர்களுக்கு எதிரான படுகொலைகள் அதற்கு இடமளிக்கவில்லை என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் நினைவு கூற வேண்டும். இந்த நிலையிலே ட்ரம்பினுடைய கருத்துக்களுக்கு பின்னர் சவுதி அரேபியா திட்டவட்டமாக ஒரு விடயத்தை தெரிவித்தார்கள். பாலஸ்தீன தனிநாடு அமையாமல் ஒருபோதும் இஸ்ரேலுடன் எந்த ஒரு உறவும் கிடையாதென ஒரு தெளிவான முடிவை தெரிவித்திருந்தார்கள். இம்முறை வழக்கத்துக்கு அதிகமாக சவுதி அரேபியாவும் மிகவும் திட்டவட்டமாக பாலஸ்தீன நாடு ஒன்று அமைய வேண்டும் என்ற கொள்கையை தொடர்ச்சியாக தற்போது பேசி வரும் சூழ்நிலையில் இதனால் கோபமடைந்த நெதன்யாகு சவுதி அரேபியா வேண்டும் என்று சொன்னால் தங்களுடைய நிலப்பரப்புக்குள் ஒரு பாலஸ்தீனத்தை உருவாக்கி கொள்ளட்டும் என்று ஒரு கேலியாக அல்லது ஒரு எகத்தாளமாக பதிலளித்திருந்தார். இது சவுதி அரேபியாவை மட்டுமல்ல ஒட்டுமொத்த அரபுலக நாடுகளையும் மிகப்பெரிய கோபத்துக்குள்ளாக்கியது. ஏனெனில் பாலஸ்தீனர்கள் மீது மிகப்பெரிய படுகொலை செய்து அறுபதாயிரம் பாலஸ்தீன மக்களை கொன்று குவித்துவிட்டு அவர்களுடைய பாலஸ்தீன நகரத்தை முற்றாக காசாவை அழித்துவிட்டு தற்போது எகத்தாளமாக அரபுலக நாடுகள் வேண்டுமென்றால் தங்களுடைய நாட்டுக்குள் பாலஸ்தீனத்தை அமைத்துக் கொள்ளுங்கள் என்பதைப் போல சவுதி அரேபியாவுக்கு தெரிவித்த கருத்துக்கள் ஒட்டுமொத்தமாக இன்று உலகளவில் அரபுலக நாடுகளை ஒன்றிணைப்பதற்கு உரிய ஒரு நடவடிக்கையை செய்திருக்கின்றதா என்ற கேள்விகள் எழுந்திருக்கின்றன. ஏனெனில் ட்ரம்பினுடைய கடும்போக்கு அரபுலக நாடுகள் மத்தியில் இதுவரை இல்லாத அளவுக்கு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான கருத்துக்கள் நேற்று நேற்று முன்தினம் இன்று வெளியாகி கொண்டிருக்கின்றன. குறிப்பாக சவுதி அரேபியாவும் நெதன்யாகுவினுடைய கருத்துக்களுக்கு மிகப்பெரிய அளவிலான கண்டனத்தை வெளியிட்டிருப்பதுடன் குறிப்பாக பாலஸ்தீன தனித்தாயகம் அமையும் முடிவில் எந்த ஒரு மாற்றத்தையும் சவுதி அரேபியா எடுக்காது. பாலஸ்தீனம் அமையாமல் எந்த சூழ்நிலையிலும் எந்த நாட்டு அழுத்தத்திற்கும் அடிபணிந்து நாங்கள் இஸ்ரேலுடன் உறவுகளை ஏற்படுத்தி கொள்ள மாட்டோம் என்று திட்டவட்டமாக நெதன்யாகுக்கு மட்டுமல்ல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் ஒரு செய்தியை சவுதி அரேபியா கூறியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பாலஸ்தீனத்தை வரைமுறை ஒரு திட்டமிட்ட ரீதியில் இஸ்ரேல் ஒடுக்கி வருவது மிகப்பெரிய குற்றம் என்றும் சவுதி அரேபியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்றொரு செய்தியை தெரிவித்திருப்பதுடன், இஸ்ரேலினுடைய இந்த அடாவடித்தனங்களுக்கு மத்தியில் பாலஸ்தீனர்கள் அந்த பிரதேசத்தில் வாழ்வது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது என்று ஒரு மிகப்பெரிய செய்தியை தெரிவித்திருப்பதுடன், இரு நாடுகள் தீர்வுதான் இந்த நீடித்த அமைதிக்கான போக்கென சவுதி வெளிவிவகார அமைச்சகம் என்று திட்டவட்டமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் முகமது பின் சல்மானுடைய உதவியாளர் ஒருவர் இதற்கு ஒருபடி மேலே சென்று, இஸ்ரேலியர்களை வேண்டுமென்றால் அலாஸ்கா அல்லது கிரீன்லாந்துக்கு அனுப்புங்கள், பாலஸ்தீனர்கள் அவர்களுடைய இடத்திற்கு சொந்தக்காரர்கள் என்ற ரீதியில் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு பதிவை சமூக வலைதளத்தில் இட்டிருப்பதும் மிகப்பெரிய அளவில் இன்று பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் கிரீன்லாந்துக்கு இஸ்ரேலியர்களை அனுப்புங்கள் என்ற விடயத்தை இதற்கு முன்பாக ஈரானிய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அலி அராக்ஷி அப்பாக்ஷி அவர்கள் தெளிவாக தெரிவித்திருந்தார். காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்ற வேண்டும் என்று ட்ரம்ப் கூறிய உடனேயே அதற்கு பதிலளித்த ஈரானின் வெளிவிவகார அமைச்சர், முடிந்தார் கிரீன்லாந்தை நீங்கள் கைப்பற்றி இஸ்ரேலியர்களை அங்கே சென்று குடியமர்த்துங்கள் என்று தெரிவித்தார். அதே கருத்தை இன்று சவுதி அரேபியாவின் உடைய மன்னரின் ஆலோசனை குழுவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியஸ்தரும் தெரிவித்திருப்பது அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்கு எதிராக அரபுலக நாடுகள் மத்தியில் எழுந்துள்ள ஒரு நிலைப்பாட்டை தெளிவாக தற்போது காண்பித்திருக்கின்றது. இந்த நிலையில் பாலஸ்தீனத்தின் உடைய பிரச்சனைகள், காசாவிலிருந்து அவர்களை இன சுத்திகரிப்பு செய்யக்கூடிய நடவடிக்கைகளுக்கு எதிராக பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அன்று அவசர அரபு உச்சி மாநாட்டிற்கு எகிப்து அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். அது சவுதி அரேபியா, கத்தார், குவைத், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அனைத்து நாடுகளுக்கும் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். எகிப்து, ஜோர்டான் போன்ற நாடுகள் அனைத்து அரபுலக நாடுகளையும் ஒன்றிணைப்பதில் முன்னின்று செயற்பட்டு வருவதான செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் ஈரானும் அரபுலக நாடுகள் ஒன்றிணைந்து இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய பாலஸ்தீன இன அழிப்பை உடனடியாக எதிர்க்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை இன்று தெரிவித்துள்ள சூழ்நிலையில் எகிப்து ஒரு அரபு உச்சி மாநாட்டுக்கு அழைப்பு விடுத்து அதற்கான தேதியையும் குறித்திருப்பது இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை ஒரு புள்ளியில் அரபுலக நாடுகள் எடுக்கப் போகின்றார்களா என்று ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்கின்றது. இதுவரை அரபுலக நாடுகள் காசா தொடர்பிலும் பாலஸ்தீனம் தொடர்பிலும் எதிர்ப்பு நிலைப்பாடு இருந்தாலும் கூட அவர்கள் ஒன்றிணைந்து ஒரு பலமான எதிர்ப்பை இஸ்ரேலுக்கு எதிராக காட்டுவதில் அவர்கள் தவறிவிட்டார்கள் என்பது பலருடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. அனைத்து அரபுலக நாடுகளும் ஒன்றிணைந்து ஒரு பாரிய அளவிலான எதிர்ப்பை பதிவு செய்திருந்தால் இஸ்ரேல் இவ்வளவு படுகொலைகளை பாலஸ்தீனத்தில் அரங்கேற்றியிருக்க முடியாது என்பதும் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் இந்த நேரத்திலாவது அரபுலக நாடுகள் வெறும் அறிக்கைகள், கண்டனங்களுடன் நின்று விடாமல் மிக காத்திரமான ஒரு நடவடிக்கையை இஸ்ரேலுக்கு எதிராக எடுத்து பாலஸ்தீன மக்களை காப்பாற்றுவதற்கான ஒரு நடவடிக்கையை எடுப்பார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக தற்போது எழுந்திருக்கின்றது. இந்த நிலையில் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி இன்னும் சில தினங்களில், இன்னும் இரண்டு வாரங்கள் கடந்த பின்னர் அரபுலக உச்சி மாநாடும் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஹமாஸ் இயக்கம் இன்று ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். பாலஸ்தீனத்தை ஒட்டுமொத்தமாக அழிப்பதற்கு அல்லது காசாவை இன சுத்திகரிப்பு செய்வதற்கு திட்டமிட்டிருக்கின்றார்கள் இஸ்ரேலும் அமெரிக்காவும். இந்த நிலையில் இஸ்ரேலுடனான இயல்பு நிலையை உடனடியாக நீங்கள் நிறுத்திக் கொள்வதனூடாக பாலஸ்தீனத்துக்கான உங்களுடைய ஆதரவையும் பாலஸ்தீன மக்களுக்குள்ளான உங்களுடைய அக்கறையையும் காட்ட வேண்டுமென அரபு தலைவர்களுக்கு நேரடியாக ஹமாஸ் இயக்கம் என்று ஒரு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். காசாவிலிருந்து ஹமாஸ் வெளியிட்டுள்ள கோரிக்கையில் என்றுமில்லாதவாறு இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை இன அழிப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள் அமெரிக்காவின் துணையோடு. எனவே இதை தடுத்து நிறுத்துவதற்கு முதலில் இஸ்ரேலுடன் உறவை பாராட்டி இருக்கக்கூடிய, உறவு வைத்திருக்கக்கூடிய அரபுலக நாடுகள் உங்களுடைய இஸ்ரேலுடனான அனைத்து உறவுகளையும், அது தூதரக உறவுகளாக இருக்கலாம், வர்த்தக உறவுகளாக இருக்கலாம், அனைத்தையும் உடனடியாக துண்டிக்க வேண்டும். இது பாலஸ்தீனர்களை காப்பாற்றுவதற்கான இறுதியான ஒரு சந்தர்ப்பம் என்று ஹமாஸ் இயக்கமும் அரபுலக நாடுகளுக்கு ஒரு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து வரும் நாட்களில் பாலஸ்தீனர்களுக்காக இந்த அரபுலகம் என்ன நடவடிக்கைகளை செய்யப் போகின்றார்கள், அதே போல நெதன்யாகு ட்ரம்பினுடைய கூட்டணி எவ்வாறான விடயங்களை பாலஸ்தீனர்களுக்கு எதிராக செய்யப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.